லக்னத்தில் ஐந்தாம் அதிபதியாகி நட்பு வீட்டில் இருக்கிறார். கோபக்காரனாக இருந்தாலும் அவசர குடுக்கையாக இருந்தாலும் ஆதிபத்திய விசேஷமுள்ள ஒரு கிரகம் இங்கே இருப்பது நல்லது. உச்சனாக இருக்கிறார். ஐந்தாம் இடத்தையே பார்த்தாலும் கூட மூன்று டிக்கு குருவுக்கு கொடுத்த மூன்று டிக்கு கொடுக்கல. ஸ்தான பலத்தோடு ஐந்தாம் அதிபதி இருக்கிறார் என்கின்ற நிலையில் இரண்டு டிக். மூன்றில் மறைகிறார், சனியின் வீட்டில் இருக்கிறார், நல்லது அல்ல. நான்கில் திக்பலம் இழக்கிறார், ஆயினும் குருவின் வீட்டில் இருக்கிறார். ஐந்திலேயே ஒரு நேரத்துல ரெண்டு பாபத்துவமாக இருந்தா ஒண்ணுதான், ஒரு நேரத்துல ரெண்டு. ஆறில் மறைகிறார், சிங்கிள் தான், செவ்வாயுடைய வீடா இருந்தாலும். ஏழில் அமர்ந்திருக்கிறார், லக்னத்தை பார்க்கிறார், பாவர் வீடு, பகை பகை வீடு, பாவர் போய் பகை வீட்டில் அமர்கிறார், நல்லது இல்லை. எட்டில் நீச்சமடைகிறார், வேண்டாம், மறைந்து நீச்சமடைந்து ஆதிபத்திய விசேஷம் அத்தனையும் இழக்கிறார். மனிதர் தைரிய வீரிய அத்தனத்தையும் இழக்க வைப்பார். குழந்தைகளால் தொல்லைகள். ஒன்பதாம் இடம் ஒரு பாவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடாதுனால இந்த இடத்துல அவருக்கு சுபத்துவம். simmam ஒவ்வொரு லக்னத்திற்கும் டைப்பை மாத்திக்கிட்டே வரேன் பாருங்க. டைப் டைப்பா முழிக்கிறாயா இவன், நேரத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி கண்ணை உருட்டுவேன்னு தெரியுதுல்ல அப்படின்னு கவுண்டமணி சொல்லுவார்ல, அந்த மாதிரி இந்த இடங்கள்ல மாத்திரம் பாருங்க. பத்தில் திக்பலம், பாவருடைய வீடு தான், இங்க உருட்டி கொடுக்குறேன். ஆனா இங்க திக்பலத்துல அபாரமான சில வேலைகளை செய்வார். இங்கே சுபர் வீடு பதினொன்றாம் இடம், இங்கே ஆறில் மறைகிறார், ஒரு வீடு ஒரு ஒரு உருட்டிக்கு. இங்கே பதினொன்றாம் வீடு திக்பலத்திற்கு அருகில் இருக்கிறார். ஆட்சி பலம் பன்னிரெண்டாம் வீடு, அப்படி ஒன்றும் பெரிய யோக பலனை செய்ய மாட்டார்.